ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிக்ரதம் ஆதாரம் சர்வ வித்யா நாகை அக்ரீவும் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தை ஆனி மாதம்னு தமிழ் மாதமான அதாவது சித்திரையிலிருந்து மூன்றாவது மாதமும் உத்தராயணத்தின் ஆறாவது மாதமும் சொல்லக்கூடியது அதாவது இதுவே கடைசி மாதம் உத்தராயணத்தினுடைய கடைசி மாதம் அதுக்கு அடுத்தது வந்து தட்சிணாயணம் பிறக்கும் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் பேசுவோம் நம்ம வந்து இந்த சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்வத வச்சு சூரியனுடைய மாற்றங்களை தான் மாதத்தை நிர்ணயம் செய்வோம் அதனால் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நம்ம வந்து தமிழ்நாடு மற்றும் பஞ்சாப் இந்த மாதிரியான மாநிலங்கள் கொண்டாடுக சொல்கிறது மிச்ச மாநிலங்கள் அப்படின்றது வந்து சந்திரமானம்னு சொல்லக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமி அடுத்த நாளோ இருக்கக்கூடிய நாட்களை மாதம் பிறந்ததாக எடுத்துக்கொள்வது இந்த மாதம் ஆனி மாதம் இந்த மாதத்தில் முதல்ல வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அதாவது கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்னென்னு மாத கிரகங்களின் மாற்றங்கள் என்னென்ன இருக்குது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அதை தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது மேஷத்தில் சுக்கரன் ரகர் மிதுனத்தில் மூன்று கிரகங்கள் அதாவது புதன் குரு மற்றும் சூரியன் ஏன்னா மிதுன மாதம் அப்படின்றதுனால சூரியனும் மூன்றாம் இடத்தில் இருக்குது ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேன்னா சிம்மம் சிம்மத்தில் இரண்டு கிரகங்கள் அதாவது செவ்வாயும் கேதுவும் இருக்குது அது தவிர பார்த்தேன்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் ராகு இந்த ரெண்டு கிரகங்கள் மொத்தமாக பார்த்த இல்லையானால் இந்த மாதம் ராகு கேத்துவுக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைப்பட்டிருக்கு இது ஒரு விஷயத்தை நம்ம கூர்மையாக கவனிக்கணும் அதனால் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்நிய சக்திகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டங்களில் போடுகிற முயற்சி நம்மளுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய உடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா சூரியன் நான் ஏற்கனவே சொன்னேன் பதினஞ்சு ஆறு அன்னிக்கு வந்து மிதுனத்துக்கு வந்துடுறார் அதனால தான் ஆணி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் அதாவது அவருடைய ராசியிலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரே வாரத்திலேயும் அதற்கு பிறகு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது ஒரு பதினஞ்சு நாளில் ஆணி மாதத்தில் சுக்ரன் அவருடைய சொந்த வீட்டில் போய் ஆட்சிக்கு போகிறார் அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் இந்த மாதத்தினுடைய பெரிய மாற்றங்களாக இருக்குது மிச்சப்படி எல்லாமே வந்து வருட கிரகங்கள் அதே இடத்துல இருக்குது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதை தவிர செவ்வாயும் மாற்றம் இந்த மாதம் இல்லை சரி இந்த மாதத்தில் பார்த்த இல்லையன்னா என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆணி மாதம் அப்படின்னு எடுத்தோம்னாலே முதல்ல சொல்லக்கூடியது ஆணி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன்னா நடராஜருக்கு ஆறு முறை தான் ஒரு வருடத்திற்கு திருமஞ்சனம் பண்ணுறாங்க அதில் வந்து ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் ஆணி உத்தரத்தன்னைக்கு பண்ணக்கூடியது இந்த ஆணி உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு வருது அது தவிர பார்த்த இல்லையான இந்த மாதத்தில் ஆணி கேட்டை ரங்கநாதருக்கு திருமஞ்சனம் அதாவது ஜேஷ்டா ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது இந்த ஆணி கேட்டை அப்படின்றது வந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது அதற்கு பிறகு பார்த்த இந்த மாதம் ஆணி மகம் மிகவும் விசேஷமான நாள் இப்போ இருக்கக்கூடிய அழகிய சிங்கர் நாற்பத்தி ஆறாவது பட்டத்தின் அழகிய சிங்கர் ரங்கநாத யதீந்திரன் அப்படின்றவர் இந்த அழகிய சிங்கரின் திருநட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆணி மகம் அது தவிர சைவக்குறவர்கள் நால்வர்னு சொல்லக்கூடிய மாணிக்க வாசகர்களுடைய இந்த இது வந்து திருநட்சத்திரம்னு சொல்கிறான் அதனால் சைவ குரோவர்களுக்கும் மிகவும் ஏற்றமான நாள் அதுவும் மாணிக்க வாசகருக்கு மிக மிகவும் ஏற்றமான நாள் இது இது வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தேன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்றைக்கு வருது சரி அருணகிரிநாதர் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருணகிரிநாதர் என்றைக்குன்னா ஆணி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வந்து பார்த்தேன்னா அதாவது ஒம்பது ஏழு தேதி அன்னைக்கு ஆணி கேட்டை கேட்டை கிட்டத்தது மூல நட்சத்திரம் ஒன்பதாம் தேதி அன்றைக்கி அவர் வந்து அருணகிரிநாதரை பற்றி சொல்லவே வேண்டாம் அதாவது சைவ சைவ சமய பாடல்கள் நிறைய எழுதியிருக்கார் அதனால் அருணகிரிநாதரை பற்றி ஒரு பெரிய இது இருக்குது ராதர் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது அதற்கு பிறகு பார்த்தீர்களே ஆனால் ஆணி அமாவாசை இந்த மாதம் வந்து இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஆணி அமாவாசை சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய ஒரே ராசியில் வரக்கூடிய நாள் அதே போல் பத்தாம் தேதி அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி அதாவது பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம் ஆனி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் விசேஷமான காலகட்டமாக சொல்லக்கூடியது அதனால் வந்து இந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களாக சொல்கிறோம் சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் காலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுமே ஆனி நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இது மட்டும் எனக்கு அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத சொல்கிறோம் நீங்கள் வந்து அந்த கட்டணத்தை அனுப்பி அதனுடைய ரசீதையும் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் நான் இதுவரையிலும் பார்த்த ஒரு அதாவது நிறைய பேர் அவள் வந்து ஜாதகத்தில் அவருடைய நட்சத்திரமே சந்தியில் இருக்குது அதனால் வந்து நட்சத்திரமே தெரியாத அளவுக்கு இருக்கா ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்கிறவாள்லாம் பார்த்த நட்சத்திர சந்தியில் வந்து அவள் என்ன ராசின்னே தெரியாமல் அர்ச்சனை பண்ணிட்டுருக்காள் அதாவது மேஷராசி அப்படின்னு சொல்லி கிருத்திக நட்சத்திரம்னா அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் ஆனால் ரிஷபராசி கிருத்திகை ரெண்டாம் பாதத்தில் இருப்பான் அதனால பார்த்தேன்னா ரிஷபராசிக்கு உண்டான யோகர்னுடைய ஜா தசை நடக்கும் ஆனால் இப்போ மேஷராசிக்கு உண்டான யோகருக்கு அது வந்து ஏற்ற தசையாக இருக்காது ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்னால அவருக்கு நல்ல திசை தானே ஏன் இப்படி நடக்கிறது அப்படின்னு கேட்டுட்டு சந்தி இருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள் வரக்கூடும் அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் ராசி சந்தி நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துட்டு உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த ஆணி மாதம் விஸ்வாவாச வருஷம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டம் அப்படின்றத பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு குருண் குரு பகவான் குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் உங்களுடைய ராசியை பார்க்குறார் பெரிய ஏற்றம் மூன்றாம் இடத்துல பார்த்தேன்னா சனியும் ராகும் அதாவது உங்களுக்கு வருட கிரகங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது ச சனி ராகு நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்க மூன்றாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் துர்கிரகங்கள் இருக்கிறது ரொம்பவும் நல்லது முயற்சி ஸ்தானத்தில் வேறு துர்கிரகங்கள் இருக்குது அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது என்ன அதிக முயற்சியை பண்ண வைக்கும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் பார்வை இருக்கிறதுனால முயற்சிகளில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும் அது தவிர உங்களுடைய ராசியே குரு பார்க்குறதுனால தீர்க்கமான சிந்தனை உடல் வந்து உபாதைகள்லேருந்து அகன்று இருக்கிறது உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் தீர்க்கமான சிந்தனை சிந்தனைகள் எடுத்த காரியங்களில் வெற்றி இதெல்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதோடு பார்த்தோம்னா திருமண பாக்கியம் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் பார்த்தாலேன்னா அஞ்சாம் இடத்தில் சுக்கரன் இருக்கிற ஆறாம் அதிபதி ஆறுக்கு பன்னெண்டில் இருக்கிறதுனால கடன்கள் எல்லாம் கழியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஒன்பதாம் இடத்தில் அஞ்சாம் அதிபதி ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தாலேனால் குழந்தைகள் மூலியமாக பெருமை குழந்தைகளுடைய மேல் படிப்புகள் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய மேல் படிப்புக்கு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் நினைத்த இடத்துல போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டும் சம சப்தமத்தில் ஒன்பதாம் அதிபதி இருக்கிறது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா புதனும் வந்து ஏழாம் இடத்துல போயிருக்கார் பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த மாச கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்கள் இந்த நான்கு கிரகங்கள் பார்த்த இல்லையானால் சூரியன் சம சப்தமத்தில் இருக்கார் குருவோடு சேர்ந்துருக்கிறது விசேஷம் அதவர் பார்த்த இல்லைன்னா ஆட்சி பெற்ற புதன் அங்கே வந்து ஏழாம் இடத்துல இருக்கிற மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் எதிர்பாலினத்தை ஒரு மெல்யம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கூட்டு தொழிலில் அபரிமிதமான வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் லாபம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்தேன்னா பதினைஞ்சாம் தேதி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழாம் சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துக்கு போகிறார் எட்டாம் போகிறதுனால எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல போகிறதுனால உங்களுடைய எதிர்பாலனத்தோடு மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிசினஸ் சற்று பின்னடைவு இருக்கும் அதை தவிர பார்த்த ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்ரன் ஆறாம் இடத்துக்கு போகிறார் இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த காலகட்டத்தில் புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் அமையிறதோ இல்லைன்னா உடல் நலத்தில் சற்று பின்னடையவோ இருக்கக்கூடிய வாய்ப்பு உடல் நலத்தில் பின்னடை இருந்தாலும் ரெகுலர் செக்கப்னு போய்ட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இருந்தாலும் சில நாட்கள் தள்ளி போடுவது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்த இல்லையானால் இந்த சந்திராஷ்டமகாலம் சந்திராஷ்டமகாலம் இந்த தனுஷ் ராசிக்காரர்களுக்கு இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் ஊர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்தது ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி மொத்தத்தில் பார்த்த ஆனால் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் குழந்தைகள்னால் பெருமை வரக்கூடிய வாய்ப்பு ஏன்னா அஞ்சாம் அதிபதியே ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால பாகியங்கள் அதிகமாக இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் திருமண பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் கூட்டுத் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு வழிவோர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நினைத்த இடத்தில் வெற்றிகரமாக நினைத்த சீட்டு கிடைக்கக்கூடிய அதாவது மேல் படிப்புக்கான சீட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு கடல்சார் தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் அது வந்து இந்த தங்க வியாபாரம் பண்றவங்க எஜுகேஷனல் ஆப் விற்கிறவங்க டீச்சர்ஸ் இந்த மாதிரியான இதில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து ஸ்கூல் நடத்துகிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது வெற்றிகள் எல்லா வகையிலும் நல்லபடியாக இருக்கும் இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் வந்து இருபத்தி சந்திராஷ்டமம் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய நாட்களாக இந்த சந்திராஷ்டிரம நாட்கள் இருக்குது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வழங்கிட்டு வாங்குவோம் நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு இவ்வளவு நாள் இருக்கக்கூடிய தடங்கள் தடை எல்லாமே விலகி ஏற்கனவே உங்களுக்கு சித்திர மாதத்துலேருந்து வெற்றி கூடி வர ஆரம்பிச்சிருச்சு இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றமான காலம் எல்லா விதத்திலும் உங்களுக்கு வெற்றி வந்து தீரும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்